Jothida Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் தொடர்ச்சியாக நிறைய தகவல்களை நிறைய தலைப்பு அடிப்படையில் இந்த சேனலை பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு எல்லாருக்குமே இப்போ கரண்ட்டாக எந்த சேனலை திறந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யார் கோடீஸ்வரர், எத்தனை கோடீஸ்வரர் தான் தமிழ்நாட்டில் உருவாகிறது இல்லையா? தெரு தெருவுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை. செல்போனை திறந்து பார்த்தோன்னே மேசராசி நேயர்களே ஒருத்தர் சொல்றாரு, மேசராசி நேயர்களே நீங்கள் அடுத்த வருஷம் கோடீஸ்வரர். அடுத்த ஒருத்தர் சொல்றாரு ரிஷபராசி நேயர்களே கோடீஸ்வரர். பன்னெண்டு ராசிக்காரங்களும் கோடீஸ்வரன் ஆயிட்டா அப்போ யார் தான் வந்து வேலை பார்க்கறது? எல்லாரும் கோடீஸ்வரன் ஆகி போயிட்டு அப்போ யார் தான் வந்து வண்டி ஓட்டுறது, டிரைவர் வேலை பார்க்கறது? சரி பரவாயில்ல, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கிறது நல்லது தானே. சரி, அப்போ நம்ம டெக்னிக்கலாக பார்த்துருவோமே. மேசராசி நேயர்களே ரிஷபராசி நேயர்களேன்னு குழப்பாம பொதுவாக யாருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும்? எப்பயுமே இந்த வருஷம் இல்லை, எப்பயுமே யாருக்கு அதிர்ஷ்டம் அடிக்குன்ற பேசிக் புரிஞ்சா தானே. இப்போ எனக்கு கோடீஸ்வரன் ஆகணும்னு யோகம் இருந்தால் தான் இந்த வருஷமா அடுத்த வருஷமா இல்லைனா பத்து வருஷம் கழிச்சு ஆவேன். எனக்கு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் இல்லை. அப்போ என்னமோ சொல்லுவாங்க, இருக்கிறது கழுதை மேய்க்கிறதுக்கு ஆசை மட்டும் தாசில் பண்ணுறதுக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ கழுதை மேய்க்க ஜாதகத்தை வச்சுக்கிட்டு தாசில் பண்ண ஆசையை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்ற மாதிரி நம்மளுக்கு விதி இருந்தால் தானே நடக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒருவருக்கு அதிர்ஷ்டம் அடிக்க வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகத்தில் இரண்டு கிரகங்களுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வக்ரமாக இருக்க வேண்டும். குறைந்தது இரண்டு பக்கம் இரண்டு கிரகங்களுக்கு மேல சந்தியிலையாச்சும் இருக்கணும், அல்லது குறைந்தது இரண்டு கிரகங்களுக்கு மேல பரிவர்த்தனையிலாச்சும் இருக்கணும். இந்த மாதிரி வக்ரம் பரிவர்த்தனை சந்தி நிலையில் ஒரு கிர ஒரு ஜாதகத்துல ஒரு ரெண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இல்லாவிட்டால் அவருக்கு பெருசா அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கம்மி. சார் என்ன சார் இப்படி படக்குன்னு சொல்லிட்டீங்களே, எவ்வளோ ஆசையில வச்சிருந்தேன் நான் திறந்து பார்த்தேன்ற மாதிரி. உங்க வீட்டில் உங்க பிள்ளைக்கு இருக்கலாம், அல்லது உங்க மனைவிக்கு இருக்கலாம், உங்க மகளுக்கு இருக்கலாம், அல்லது நீங்க கட்டி வந்த மருமகளுக்கு இருக்கலாம், அல்லது நீங்க பொண்ணு கொடுத்த மருமகனுக்கு இருக்கலாம். இப்படி இருந்தாலும் அந்த குடும்பத்தை செல்வ ஒருத்தன் ஒரே ஒரு ஆள் டெவலப் ஆனால் போதும் இல்லையா, குடும்பத்தை டெவலப் பண்ணிடுவார்ன்ற அடிப்படையில் இந்த அமைப்பு உங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு இருந்தால் போதும் சார், கொஞ்சம் நிம்மதியாயிடலாம் சார் அப்படின்றதான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு கிரகங்களுக்கு மேலே வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு லக்கி பர்சன், ஒரு அதிர்ஷ்டமான ஆள். அது எப்போ அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம அதிர்ஷ்டம்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா காசு மட்டும்தான் அதிர்ஷ்டம்னு நினைக்கிறோம். இப்போ உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே சுதந்திரமாக அனுபவிக்கிறதுக்கான கால சூழல் கிடைப்பதும் ஒரு அதிர்ஷ்டம் தான், சரிதான் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் பார்க்குறோம். அப்போ லேண்டு வாங்கினா புதன், காசு வரணும்னா சுக்கிரன், பிரச்சனைகள்லாம் இல்லாமல் வாழணும்னா செவ்வாய், நீங்கள் கொஞ்சம் புகழாக வாழணும் அப்படின்னா குரு, அப்போ உங்களுக்கு தொழில் நல்ல மேன்மை அடையணும்னா சனி. இந்த மாதிரி எல்லா கிரகங்களும் பவர் ஆனால் தான் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பவர் ஆகும். அப்போ எல்லா கிரகங்களையும் பவர் ஆனாலும் பொழுது ஒவ்வொரு கிரகங்களும் ஆகிறப்ப அந்தந்த பவர்கள் அந்தந்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்ற அடிப்படையில் இப்போ நம்ம பொதுவாக காசை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ராசியில் சுக்கிரன் இருக்கான்னு மட்டும் பாருங்க. சிம்மம், மீனம், அதுலேருந்து ஐந்தாவது ராசியான கடகம், அதுலேருந்து ஏழாவது ராசியான கன்னி, அதுலேருந்து ஒன்பதாவது ராசியான விருச்சகம். இந்த ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தால் வரக்கூடிய ஒரு ரெண்டு வருஷம் உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலமாக இருக்கும். இதில் ரிஷபம் என்ற ராசியும் மகரம் என்ற ராசியிலையும் சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக வருமே தவிர வரும். அப்போ நான் சொல்லக்கூடியது ஆறு ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக ஏதோ ஒரு பணம் செட்டில்மெண்ட் ஆகி அடுத்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு ஃபினான்சியல் ஸ்டேட்டஸை கொஞ்சம் குரோத் பண்ணும். நான் சொல்கிற மாதிரி ஏற்கனவே உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு மூணு கிரகங்கள் வக்ரமாக இருக்குது, பரிவர்த்தனையாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வரக்கூடிய பணம் கொஞ்சம் அபரிவிதமாக வரும். அப்போ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாதி வரைக்கும் நீங்கள் இந்த பலன் எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஏதாச்சும் லேண்டு வாங்குறதுக்காக ஒரு லேண்டு தான் அதிர்ஷ்டம், லேண்டு வந்தால் போதும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் சொன்ன ஆறு ராசிகளில் நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், மீனம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், இந்த ஆறு ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் புதன் இருந்தால் போன வருஷம் முழுவதும் பஞ்சாயத்து, லேண்டு, சகோதரி வாழ்க்கை, மகள் வாழ்க்கை, கல்வி, காதல் எல்லாத்துலேயும் பஞ்சாயத்து. இது எல்லாமே ஒரு நல்ல முடிவை நோக்கி இந்த எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அடுத்த வருஷம் ஒரு ரெண்டாவது மாசத்துக்கு அப்புறமா ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாதி வரைக்கும் உங்களுக்கு மண்மனை, வீடு, வாகன சுகங்கள், லேண்டு வாங்குறது, காதலில் வெற்றி அடையிறது, சகோதரி வாழ்க்கையை சரி பண்ணிக்கிறது, இது எல்லாமே நடக்கும். நான் சொன்ன ஆறு ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் நான் சொல்லிட்டேன் பணம் நிறைய வரும், ரொம்ப நாள் வர வேண்டிய செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய பணமெல்லாம் செட்டில் ஆகும். நான் சொன்ன ஆறு ராசிகளில் சூரியன் இருந்தால் புதுசாக தொழில் தொடங்க போறீங்க, அந்த தொழிலே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறிட போகுது. நிறைய பேருக்கு சார் எனக்கு தொழில் இருந்தால் இருந்துட்டு போகுது சார், பணம்லாம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம் சார், ஒரு குழந்தை இல்லை சார், குழந்தை செல்வம் இல்லை சார் அப்படின்னு கேட்குறாங்க இல்லைங்களா? நான் சொன்ன ஆறு ராசிகளை சூரியன் இருந்தால் அடுத்து ஒன்றரை வருஷத்துக்குள்ள உங்களுக்கு குழந்தை உற்பத்தி ஆகும். உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் குழந்தை இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். நான் சொன்ன ஆறு ராசிகள் செவ்வாய் இருந்தால் ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய வழக்குகள் முடிவுக்கு வரும். யாரோ ஒரு நண்பன் உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்க அந்த நண்பன் உதவி செய்வான். ரொம்ப நாள் வீடு கட்டுறதுக்கோ இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ்க்கோ லோனுக்கு எதிர்பார்த்துருப்பீங்க, படக்கும் லோன் கிடைக்கும். குடும்பத்தில் யாரோ ஒருத்தவங்களுக்கு ரொம்ப நாளாக நோய் சார், உடம்பு பிரச்சனை சார், மாத்திரை மாற்றி மாறி மாறி திங்கிறோம் சார் அப்படின்னு இருக்கவங்களாம் ஒரு நல்ல முடிவை நோக்கி நகர்த்தும். நான் சொன்ன ஆறு ராசிகளில் குரு இருந்தால் ஏதோ ஒரு பெரிய அளவில் ப்ரமோஷன், பெரிய அளவில் பொறுப்பு, பெரிய இடமாற்றங்கள், நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, வீடு கட்டி இடம் மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நான் சொன்ன ஆறு ராசிகளில் சந்திரன் இருந்தால் வெளிநாடு சம்பந்தமான வேலைகளுக்காக காத்திருந்தா உங்களுக்கு ஆன்சைட் ஜாபுக்கான ஆர்டர் வரப்போகுது. நிறைய பேர் வெளிநாடுகளில் பெர்மனன்ட் ரெசிடென்சி எடுத்தே வாழணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி கேன்சல் ஆகி வந்துருக்கும். இந்த ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அதே போல் மன அழுத்தங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வரும். நான் சொன்ன இந்த ஆறு ராசிகளில் சனி இருந்தால் பூர்வீக சொத்துக்களில் பெரிய அளவில் பஞ்சாயத்து போனாலும் நல்லா செட்டில் ஆகி முடிச்சு உங்களுக்கான தொகையை பிரித்து கையில் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அப்போ பொதுவாக பார்க்குறப்ப நான் சொன்ன ஆறு ராசிகளில் இந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் வரக்கூடிய ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு இது அதிர்ஷ்டம்னா எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரே நாளில் லாட்ரி டிக்கெட் மாதிரி, இல்லைன்னா வீட்டுக்கு நடுவில் தோணுனா புதையல் வர மாதிரி, ஒருத்தன் அப்படி தான் சிட்டிக்குள்ளே ஒருத்தன் கிணறே தோண்டி வச்சிருந்தான். அது மாதிரி அதிர்ஷ்டம் கிடையாது. அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு நிரந்தரமாக, நிலையாக, வாழ்க்கை முழுவதும் நமது வாழ்க்கையை சுதந்திரமாக பிடித்தது போல வாழ்வதற்கான பொருளாதார, குடும்ப, உடல்நல, ஆரோக்கிய, தொழில் சார்ந்த ஒரு சுதந்திரம் தான் வந்து அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்க வேணும்னா நான் சொன்ன வீடியோக்குள்ள இந்த நான் சொன்ன தகவல்களை எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்துல இந்த ராசிகளை இந்த கிரகங்கள் இருந்தா கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா நிம்மதி இல்லாம ஆயிட்டீங்க. நான் சொன்ன தகவல்கள்ல நான் இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்றேன்னா, அந்த ராசியில செவ்வாய் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், போன ஒரு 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 வருஷம் பதினாலு ஒரு பதினாலு மாசம்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் ரெண்டு மாசமா நான் சொன்ன ஆறு ராசிகளை செவ்வாய் இருந்தவங்க கடன், உடல் நலம், ஏமாற்றம், பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை நிம்மதியே இல்லாமல் இருந்துச்சு. இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல கொஞ்சம் விடிவு காலம், ஒரு வெளிச்சம் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். நான் சொன்ன ஆறு ராசிகளில் புதன் இருந்தவங்க நிறைய லேண்டுகளை பிரச்சனை பண்ணிக்கிட்டீங்க, சுக்கிரன் இருக்கவங்க குடும்ப வாழ்க்கை கெடுத்துக்கிட்டீங்க, சந்திரன் இருக்கவங்களுக்கு மனம் நிம்மதியே இல்லை. இந்த குரு அந்த ஆறு ராசிகளை இருந்து இழக்காத வரைக்கும் இழந்த இழக்காததெல்லாம் இழந்தாச்சுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி இழப்புகள், மனக்குப்ப குழப்பங்கள், ஏதோ அவமானம் பட்ட மாதிரி ஒரு உணர்வுகள் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் ஒரு நல்ல முடிவை நோக்கி நகர்ந்து அடுத்த ஆண்டு ரெண்டாவது மூணாவது மாசத்துக்கு மேலே எல்லா பிரச்சனையும் சரியாகி உங்களுக்கு நான் சொன்ன ஆறு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்கும் படிங்க. நான் சொன்ன வீடியோ திருப்பி போய் பாருங்க. அந்த வீடியோவில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் சொல்லியிருக்கேன், இந்தந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது, எனவே நீங்கள் தயாராக இருக்கலாம் இதெல்லாம் அனுபவிப்பதற்கு. ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. அதே மாதிரி இந்த ஏழரை சனி, ஏழை முக்கால் சனி, ஒன்பதே முக்கால் சனி, கண்டக சனி, அந்த சனி, அஷ்டம சனிலாம் குழப்புவாங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நான் சொன்ன ஆறு ராசியில் இந்த கிரகங்கள் இருந்தால் இந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. தைரியமாக அடுத்த வருஷத்தை எதிர்கொள்ளலாம். வாழ்த்துக்கள்.